வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காதில் சீழ் வடிது, அதாவது டிஸ்சார்ஜ் ஆகும், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சகோதரர் நிறைய தடவை என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த பதிவு போடுறேன். இதை பார்க்குற நிறைய பேருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாகவே காதில் நமக்கு சீழ் வடிய போகுது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாதிரி தலை கிறக்கம் நமக்கு வரும், வாமிட்டிங் வரலாம், குமட்டல் ஏற்படுற மாதிரி இருக்கும். இரண்டு காது பகுதிகள்லையும் நமக்கு வலி ஏற்படும். அப்படி இல்லைன்னா ஒரு பகுதி காது மட்டும் கேட்காம நமக்கு போகலாம், ஹியரிங் வந்து நமக்கு லாஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா மூக்கு பகுதிகளில் இருந்து நமக்கு ரத்தம் வரும். பெரும்பாலும் காது, மூக்கு, தொண்டை, கண்கள் இதோட நமக்கு எப்போதுமே கனெக்ஷன் இருக்கும். முக்கியமாக காது, மூக்கு, தொண்டை இந்த மூன்று பகுதிகளுக்கும் அதிகமான கனெக்ஷன் இருக்கும். மூக்கில் எதுவும் பிரச்சனை இருந்ததுனாலும் அது நமக்கு காது பகுதியில் வெளிப்படுத்தும். காது பகுதிகளில் பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் நமக்கு மூக்கில் வந்து வெளிப்படுத்தும். அதனால தான் காதில் நமக்கு சீழ் வடிய போகுது அப்படின்னா மூக்கு பகுதிகளில் நமக்கு ரத்தம் வெளிப்படலாம். அது மட்டும் இல்லாமல் காது உட்பகுதிகளில் நமக்கு அதிகமான வலி ஏற்படும். கைகளால் கூட நம்மளால் அந்த காதின் உட்பகுதிகளில் டச் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அதிகப்படியான வலி ஏற்படும். இது பெரும்பாலும் ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். குளம், குட்டை, ஆறு அந்த மாதிரியான பகுதிகளில் குளிக்கும்போது நமக்கு நோய் தொற்று ஏற்படும், இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டது, அந்த அசுத்தமான தண்ணீர் நம்ம காதில் போச்சு அப்படின்னா நோய் தொற்று ஏற்பட்டு அதனால் நமக்கு இந்த மாதிரி சீழ் வடிதல் பிரச்சனை ஏற்படலாம். இன்னும் ஒரு சிலருக்கு காது மட்டும் வலி ஏற்படும், உள்ள ஒரு மாதிரி சத்தம் கேட்குற மாதிரி இரைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு கட்டி ஏற்படும். இன்னும் சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா காதில் இருக்கக்கூடிய அந்த குறும்பியை எடுக்கிறதுக்காக சிலர் வந்து சேஃப்டி பின் வச்சு எடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஹேர் பின் வச்சு எடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் குச்சியை காதில் விடுவாங்க, அப்படி இல்லைன்னா அந்த பைக்கில் இருக்கிற சாவி அதை காதில் விடுவாங்க, பெண்ணை காதில் விட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறது பெரிய தப்பு. அது உள்ளே போய் அந்த செவிப்பறையில் டச் ஆகி அதில் எதுவும் பிரச்சனை ஏற்பட்டதுன்னா நமக்கு அதில் மூலமாக அந்த உள்பகுதியில் வீக்கம் ஏற்பட்டு கட்டி ஏற்படலாம். அது மூலமாகவும் நமக்கு சீழ் வடியும். இந்த மாதிரிலாம் நம்ம செய்யாமல் கண்டிப்பாக இருக்கணும். முக்கியமாக குழந்தைகள் வந்து நம்ம சின்ன வயசுலேயே அவங்களுக்கு பழக்கிடணும், இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி சீழ் முதல்ல வந்து தண்ணீர் மாதிரி தான் வரும். அதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா தான் அது நமக்கு ஒரு கட்டியான பசை மாதிரி வெளியில் வரும். அதிகப்படியான துர்நாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அருகில் இருக்கிறவங்களுக்கும் அது பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திடும். நீ வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிள் பொருட்கள் வச்சு கண்டிப்பாக இது நமக்கு காதில் உள்ளே விடுற தைலம் மாதிரி தான். அதை வச்சு நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த முடக்கருத்தான். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பெரும்பாலும் மூட்டுகளில் வலி ஏற்பட்டதுன்னா அதுக்கு பயன்படுத்துவோம், ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு லாக்ஸேட்டிவாக நமக்கு இது செயல்படும். அதாவது மலமிளக்கியாக நமக்கு செயல்படும். மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வாக அமையும். ஏற்கனவே நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன் கான்ஸ்டிபேஷனுக்கு. இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காதில் நமக்கு சீழ் வடியதுக்கும் ரொம்பவே ஒரு அற்புதமான மருந்து அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். இப்போது இந்த இலைகளை நம்ம பறிச்சுக்கலாம். இந்த இலைகள் நம்ம தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு நம்ம இப்போ பறித்து எடுத்துக்கிடுவோம். இலையை நம்ம பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை நல்லா நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு இதை விழுதாக நல்லா அரைச்சி தண்ணீர் சேர்த்து அரைச்சி பிழிஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். இதில் இருந்து ஒரே ஒரு சொட்டு மட்டும் நீங்கள் உங்களுடைய காது பகுதிகளில் விடணும். எந்த காதில், அதாவது வலது பக்க காதில் சீல் இருந்தது அப்படின்னா ஒரு ட்ராப் விடுங்க. ரெண்டு காதுலையுமே இருந்ததுன்னா ரெண்டு காதுலையும் ஒவ்வொரு ட்ராப் மட்டும் நீங்கள் விடுங்க. இப்போ வலது பக்க காதில் இருக்கும்போது ஒரு ட்ராப் விட்டுட்டு கொஞ்ச நேரம் தலையை சாய்ச்சி நீங்கள் வச்சுருங்க. ஒரு 10 செகண்ட்ஸ் சாய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இடது காதில் நீங்கள் ஊற்றிட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் அதே மாதிரி வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே இருங்க. காலையில் ஒரு தடவை விடுங்க, சாயங்காலம் ஒரு தடவை விடுங்க. ஒரு சொட்டுக்கு அதிகமாக விடக்கூடாது, ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நீங்கள் நார்மலாக இந்த மிக்சி ஜாரில் நீங்கள் ஏற்கனவே காரமாக ஏதாவது அரைச்சிருப்பீங்க, அது கூட சேர்த்து போட்டுட்டு அந்த மாதிரிலாம் செஞ்சீங்க அப்படின்னா கூடுதல் எரிச்சல் தான் நமக்கு வரும். சுத்தமான ஒரு அம்மி அப்படி இல்லைன்னா ஒரு இடிகள் அப்படி இல்லைன்னா உரல் எதுலையாவது நீங்கள் போட்டு சுத்தமாக நீங்கள் காதில் விட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த கருஞ்சீரகம் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். கருஞ்சீரகத்தில் ஏகப்பட்ட நன்மைகள் நமக்கு இருக்குது. நிறைய நன்மைகள் நம்ம பட்டியலிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த கருஞ்சீரகம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் தாராளமாக கிடைக்கும். இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கூட உங்களுக்கு வந்துருச்சு. அப்படி இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. கருஞ்சீரகம் இதை நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சொல்லும்போது உங்களுக்கு 4 கிராம்லேருந்து 5 கிராம் வரும். ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகத்து கூட கடுகு எண்ணெய், மஸ்டர்ட் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய கடுகு எண்ணெய் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கடுகு எண்ணெய் ஒரு 50 ml எடுத்துக்கோங்க. 50 ml கடுகு எண்ணெய்க்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம். இந்த ரெண்டையும் போட்டு நல்லா சூடு பண்ணுங்க.
அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணும்போது நல்லா உங்களுக்கு கொதிச்சு வரும். அந்த டைமிங்கில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா உங்களுக்கு சூடு ஆறணும். நல்லா குளிர ஆறுனதுக்கு பிறகு தான் இதை நீங்கள் உங்களுடைய காது பகுதிகளில் இயர் ட்ராப்பாக நீங்கள் விட போகிறீங்க. ஒரே ஒரு சொட்டு மட்டும் நீங்கள் இதையும் விடணும். ஒரு நாளைக்கு 2 வேளைகள் நீங்கள் விட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நல்ல சூப்பரான ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மருந்து. நல்ல கருஞ்சீரகமாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. கடுகு எண்ணெயும் அதே மாதிரி நல்ல கடுகு எண்ணெயை வாங்கிக்கோங்க. காதில் விடும்போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நல்ல சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு என்னாகும் அப்படின்னா, குளிச்சுட்டு இருக்கும்போதே தண்ணீர் வந்து அவங்களுடைய காது பகுதியில் அவங்கள அறியாமலே தண்ணீர் உள்ளே போய் நின்றுக்கிடும். காது அடைச்ச மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் காது கேட்கும், ஒரு பக்கம் தண்ணீர் அடைச்சி மெதுவான சவுண்டில் நமக்கு காது கேட்கும். அந்த மாதிரி இருக்கும்போது காதில் உள் புகுந்த அந்த தண்ணீரை வெளியேற்றுறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். அந்த தண்ணீரை வெளியேற்றாமல் அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னாலும் நாளடைவில் நமக்கு அது சீழாக மாறிடும் நமக்கு. அதனால் அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் இருங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த பூண்டு வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். பூண்டும் நமக்கு காதில் வலி இருந்ததுனாலும் சரிதான், காதின் உட்புறத்தில் புண்கள் இருந்தாலும் சரிதான், காது பகுதியில் நமக்கு இந்த மாதிரி சீழ் வடிததாக இருந்தாலும் அதையும் சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான மருந்து தான் நமக்கு இந்த வெள்ளை பூண்டு. கிட்டத்தட்ட ஒரு பல் பூண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பூண்டை எடுத்துட்டு நீங்கள் தோல் உரித்து இந்த மாதிரி ஒரு பல் பூண்டு நம்ம எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த மேல் பகுதியில் இந்த மாதிரி கொஞ்சம் தண்டு மாதிரி இருக்கும். இதை நம்ம சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கட் பண்ணி தூரம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா காது பகுதிகளில் நம்ம வைக்கணும். காதில் சீழ் வடியும் போது அந்த சீலை நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காதில் உள்ள ஒரு 30 நிமிஷம் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். காதில் ஏற்படக்கூடிய அந்த வலியை சரி பண்ணுறதுக்கும் அந்த சீழ் சரி பண்ணுறதுக்கும் ரொம்பவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் நீங்கள் பூண்டு வந்து காதில் விடும்போது சின்ன பூண்டாக நீங்கள் கண்டிப்பாக எடுக்காதீங்க. ஏன்னா சின்ன குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஓரளவு மெச்சூர்டாக இல்லாத குழந்தைகளுக்கு நீங்கள் வைக்கும்போது உள்ளே போயிட்டுனா அதை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நல்லா பெரிய இந்த சைஸில் இவ்வளோ பெரிய பூண்டு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி பூண்டை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா வெளியில் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸி. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அந்த பூண்டு பயன்படுத்தும் போது பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த மிளகு வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னும் என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரமே உங்களுக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். மலச்சிக்கல், குழந்தையின்மை, இர்ரெகுலர் பீரியட்ஸ்னாலும் சரிதான், ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ்க்கு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கல்லீரல் தொடர்பான பிரச்சனை, நுரையீரல், சிறுநீரகம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிளகையும் இது கூட நம்ம எடுக்க போகிறது இந்த வெள்ளை பூண்டு, இந்த ரெண்டையும் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டும் நீங்கள் சம அளவு எடுத்துக்கோங்க. இது ஒரு 5 கிராம் எடுத்தீங்க அப்படின்னாலும் இது கிட்டத்தட்ட அதே 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒரு இடிகளில் போட்டு இடித்து ஒரு நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஜூஸ் உங்களுடைய காதில் ஒரே ஒரு சொட்டு மட்டும் நீங்கள் விட்டுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு சொட்டு விடுங்க. முதல்ல வந்து நம்ம காது பகுதிகளில் விடும்போது கொஞ்சம் எரிச்சல் வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு சரியாயிரும். அதிகமான அளவு நீங்கள் விட வேண்டாம். இது 5 கிராம்னா இது 5 கிராம் எடுத்து நல்ல சுத்தமான ஒரு துணியில் பிழிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிழியும் போதே உங்களுடைய கைகளும் சுத்தமாக இருக்கணும். இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். அந்த சீழ் வடிகிறதும், காது வலி, காது புண் எதுனாலும் உங்களுக்கு சரியாயிரும். இதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.